இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். இந்தியா முழுவதும் இருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கான தேசிய நெடுஞ்சாலைகள் திட்டத்தை நம்முடைய ஒரு லட்சம் கோடி நூற்றி பதினாறு திட்டங்களை தொடக்க விழா, அதாவது பூமி பூஜை நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இன்னைக்கு முப்பத்தி மூவாயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் இன்றைக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக நம்ம மதுரவாயில் சென்னை போர்ட்டுக்கு செல்கின்ற அந்த பாதை எலிவேட்டட் ஹைவே, அதற்கான அடிக்கல் இன்றைக்கு நாட்டப்பட்டிருக்கிறது. அதே போல சேலத்திலிருந்து தர்மபுரியில் செல்ல இருக்கின்ற அந்த தொப்பூர்ல வந்து நான்கு கிலோமீட்டருக்கு, ஏன்னா தொப்பூர் உங்களுக்கு தெரியும் அதிகமான ஆக்சிடென்ட்கள் நடக்கிற பகுதி, அதனால அதுலயும் எலிவேட்டட் ஹைவே கொண்டு வர்றதுக்கான அடிக்கல் நாட்டு விழா இன்றைக்கு நடந்திருக்கிறது. பிரதமர் அவர்களுடைய ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ச்சியடைந்த பாரதம் ப்ரொக்ரெசிவ் கண்ட்ரிக்காக பிரைம் மினிஸ்டருடைய கதிசக்தியின் கீழே வேகமாக இந்த தேசிய நெடுஞ்சாலைகள் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய தமிழ்நாட்டுல மிக அதிவேகமாக தேசிய நெடுஞ்சாலைகளுடைய பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
மதுரவாயல் பருப்பு சாலை திட்டம் பல ஆண்டுகளா கிடப்பில் இருந்துச்சு. அது பாஜக ஆட்சியும் வந்து முயற்சி இப்பதான் அதை சால்வ்.
அந்த திட்டத்தை ஏற்கனவே இருந்தது, உங்களுக்கு தெரியும், பல பிரச்சனைகளாக நிறுத்தி இருந்தது. அது நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் நம்மளுடைய பிரதமர் அவர்கள், அது குறிப்பாக நம்மளுடைய நிதின் கட்கரிஜி அவர்கள் இங்கு வந்து நேரடியாக ஆய்வு செய்தார்கள். நேரடியாக ஆய்வு செய்து அந்த திட்டத்தை மீண்டும் உயிர்ப்பித்து அந்த திட்டத்திற்கு பணி தொடங்கப்பட்டிருக்கிறது.
தமிழகத்திற்கு பிரதமருடைய தொடர்ந்து வருகை, பல்லாயிரம் கோடிக்கான திட்டங்கள், இது எந்த அளவுக்கு வந்து தேர்தல்
பிரதமர் சார் பேசும்போது நீங்க சொன்னார், நான் தேர்தலுக்காக வேலை செய்யல, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக வேலை செய்யறோம். இந்த நாடு, இந்த நாட்டினுடைய வளர்ச்சி தான் முக்கியம், நாங்க தேர்தலை நோக்கி எந்த வேலையும் செய்யறதில்லைன்னு பிரதமர் அவர்கள் அவர் பேசுல பேசினார்.
மகளிர் தினத்தை முன்னிட்டு வந்து நூறு ரூபாய் வந்து மகளிர் ரூபாய் ஆனா ஒரு சதவீதம் வந்து வரவேற்பு கொடுத்தாங்க, விமர்சனங்கள் இருக்கு. ஏன்னா விலையை கூட்டினதே விலையை கூட்டினதே அவங்க தான் அந்த மாதிரியான ஒரு
நாம் அனைவரும் இதை பாருங்க, அனைவரும் வரவேற்கக்கூடியது. கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் பதினோரு கோடி பேருக்கு இலவசமாக கேஸ் இணைப்பு கொடுக்கப்படுகிறது. அதுல நானூறு ரூபாய் ஏற்கனவே சப்சிடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. போன வருடம் ரட்சாபந்தன் பரிசாக தாய்மார்களுக்கு இருநூறு ரூபாய் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொடுத்தார்கள். இந்த முறை மகளிர் தினத்திற்காக அவர்களுடைய வாழ்த்துக்காக நூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் கொடுத்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, கடந்த பத்து ஆண்டுகள்ல அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்துல பிரதமர் அவர்கள் மூணு கோடி பேருக்கு வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறார். அதுல அந்த வீட்டினுடைய பட்டா பேர் வந்து நம்மளுடைய தாய்மார்கள் பேர்ல இலவசமாக அனைத்து வீடுகளுக்குமே டாய்லெட் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய தாய்மார்கள் பயன்படுத்தல வீட்டுக்கு வீடு ஜல்ஜீவன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புதிய பாராளுமன்றம் புதிய பாராளுமன்றத்துல ஒரே ஒரு மசோதா தான் நிறைவேற்றப்பட்டது. அந்த மசோதா நம்மளுடைய தாய்மார்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கின்ற மசோதா நிறைவேற்றப்பட்டது. மூணு லட்சம் மூணு கோடி பேருக்கு மூணு கோடி பேருக்கு லட்சாதிபதி ஆக்கும் ட்ரோன் டெக்னாலஜில லட்சாதிபதி ஆக்கும் சகோதரி திட்டத்தையும் நாம் நடைமுறைப்படுத்துகிறோம். இதனால நாம் ஏதோ இன்றைக்கு தேர்தலுக்காக முடிச்சிடறோம், உங்களுக்கு பதில் சொல்லி ஏதோ தேர்தலுக்காக இது இதெல்லாம் செய்யவில்லை. நாம் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நம்மளுடைய தாய்மார்கள் சகோதரிகளுடைய மேம்பாடு தான் முக்கியம் என்றுதான் கடந்த பத்தாண்டுகள்ல வேலை செய்யும்.
Sir எஸ்பிஐ
கடந்த பத்தாண்டுல வந்து இப்பதான் மகளிர் தினம் வந்திருக்கா?
நன்றி. நம்ம மற்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
sir எஸ்பிஐ வங்கி தேர்தல் பத்திர முறைகேடு தொடர்பாக எஸ்பிஐ வங்கி வந்து நாளைக்குள்ள எல்லா கணக்கையும் தாக்கல் செய்யணும்.
இல்ல, கடந்த பத்தாண்டுகள்னா இப்பதான் மகளிர் தினம் வந்திருக்கா? கடந்த பத்தாண்டு இப்பதான் மகளிர் தினம் வந்திருக்கா ஒரு கேள்வி இருக்கு.
उसमें राजस्थान में अमृतसर भटिंडा जामनगर कॉरिडोर की लंबाई पांच सौ चालीस किलोमीटर तक बढ़ाई जाएगी। बेंगलुरु रिंग रोड के विकास से वहां ट्रैफिक की मुश्किलें काफी मात्रा में कम होगी।
இவர் பிரிண்ட் அவுட் இல்லாமல் பேசுகிறாரு.
मैं पूरब से पश्चिम,
பிரிண்ட் அவுட் இல்லாமல் பேசுகிறாரு
उत्तर से दक्षिण
கண்டினியூஸாக. ஆ
सभी राज्यों के करोड़ों करोड़ों नागरिकों को
ஆனால் எல் முருகன் மேடையில் பேசும்போது நீங்கள் வரலையா?
इतनी सारी विकास करती है।
ம்.
द्वारका एक्सप्रेसवे खुद इसका बहुत बड़ा उदाहरण है। आज यहां द्वारका एक्सप्रेसवे का निर्माण हुआ है। एक समय शाम ढलने के बाद लोग इधर आने से बचते थे, टैक्सी ड्राइवर भी मना कर देते थे इधर नहीं आना है।
சவுக்கு சங்கர் ஏதோ பெரிதாக்கிட்டுறாங்க
इस पूरे इलाके को असुरक्षित।
பேட்டி கொடுத்து.